வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வரிசையாக வந்து பாருங்கள், நம்ம இந்த அக்டோபர் மாத ராசி பலன்கள் தாங்க பார்த்துட்ருக்கோம். அந்த வரிசையில் இப்போ என்ன ராசியை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரிஷப ராசி அன்பர்கள் உங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாகவே ரிஷபம் அப்படின்னா அன்பானவர்கள், அழகானவர்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அழகு மட்டும் போதும், அன்பு மட்டும் போதும் அப்படின்னு நினைக்கக்கூடிய பர்சனாலிட்டிஸ். பொதுவாக வந்து பாருங்க, வீட்டில் ஒரு ரிஷபராசி அம்மா இருந்தால் அவங்களுக்கு ஒரு பொம்பளை புள்ள இருந்துச்சு அப்படின்னா அதை அழகழகாக அலங்கரிச்சு விடுவாங்க, அழகழகாக ட்ரெஸ் பண்ணுவாங்க, நல்லா பாசமாக பார்த்துப்பாங்க. அப்படிப்பட்ட ரிஷபராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ நாங்கள் சொல்கிற பலன்கள் வந்து பாருங்க, ஒரு பொதுவான பலன், உலகத்தில் இருக்க அத்தனை ரிஷபராசி அன்பர்களுக்குமான ஒரு பொதுவான பலன், சரிங்களா? இப்போ இதை பார்த்துட்டு இருக்க நிறைய ரிஷபராசி அன்பர்கள் எங்களுக்கு எங்களோட ஜாதகத்தை நாங்கள் முழுசும் வந்து ப்ரெடிக்ட் பண்ணிக்கணும், அனலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும் எங்களுக்கு வந்து பாருங்க, இப்போ வாழ்க்கையில் சில முக்கியமான முடிவுகளை, சில முக்கியமான பொறுப்புகளை நாங்கள் எடுக்கும் தருணத்தில் இருக்கோம். அப்போ எங்களோட ஜாதகத்தை பார்த்து நாங்கள் எடுக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறோம். நேரமும் காலமும் சாதகமாக இருக்கா அப்படின்னு பார்த்து சொல்லுங்க அப்படின்னு விருப்பப்பட்டாலும், நாங்கள் வரன் தேடுறோம், புதுசாக தொழில் தொடங்க போகிறோம், இல்லை குடும்பத்தில் ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனை இனிமேல் பட்டாவது நிவர்த்தி ஆகுமா அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாலும், நான் பேசிகிட்டு இருக்கும்போது எங்களோட நம்பர் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்பிளேல கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ண வேண்டாம், ஹாய்னு ஒரு மெசேஜ் போடுங்க. ஏன்னா ஃபோன் பண்ணால் பெரும்பாலும் not reachable இருக்கும். ஹாய்னு ஒரு மெசேஜ் போட்டிங்கன்னா ஸ்டாஃப் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க, என்கிட்ட பேசிக்கலாம். சரி, இப்போ வாங்க ரிஷபராசி உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ரிஷபத்துக்கு வந்து நம்ம எல்லாருக்கும் தெரியும், குரு பகவான் ஜென்ம குரு, ஜென்மத்தில் இருக்காரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி வக்ரகதி அடைய போகிறார், சரிங்களா? அந்த ரிஷபம் ஜென்ம குரு வக்ரம் அது வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே ரிஷபத்துக்கு நல்லதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜென்ம குரு வக்ரம் நல்லது தாங்க. எப்பயுமே வந்து பாருங்க, ரிஷபத்துக்கு புதன் நல்லா இருந்தால் தான் ஜாதகத்தை காப்பாற்றுவார். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. டென்த் ஆஃப் அக்டோபர்லேருந்து ஓரளவுக்கு நல்ல ஸ்கோர் எடுக்கும் அப்படின்னு சொல்லணும். பட் ஆறாம் இடத்துல புதன் சுக்கிரன் சேர்க்க, சுக்கிரன் ஓன் ஹவுஸ்ல இருக்காரு. இதை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆறாம் இடம்ன்றது என்ன? ருணரோக சத்ருஸ்தானம். சுக்கிரன் வந்து ஓன் ஹவுஸ்ல இருக்கார். இதை வந்து விபரீத ராஜயோகம் அப்படின்னு சொல்றது உண்டு. சரி, ஓகே, வாங்க. அப்ப இந்த ஜென்ம குருவா இருந்தாலும் நம்மளுக்கு நல்லது நடக்க போகுது ரிஷபத்துக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க, ஓகேங்களா? ஓகே, இப்போ ஜாபு, ப்ரொஃபஷனு, கேரியரு, பிஸ்னஸ் இதெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதெல்லாம் பெருசாக எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லைங்க. ஆஸ் பர் your plan, நீங்கள் என்ன பிளான் பண்ணுறீங்க, உங்கள் பிளான் எப்படி இருக்குது, நீங்கள் எப்படி எப்படி எதை எதை எப்படி எப்படி செஞ்சுட்டு இருந்தீங்க, அதை அதை அப்படி அப்படியே அப்படியே ஓடட்டும், ஒன்றும் பெருசாக நம்ம யோசிக்க வேண்டியதில்லை. உங்கள் பிளான் பிரகாரமே நீங்கள் ப்ராப்பகேட் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. புதுசாக ஒரு வேலை தொடங்குறீங்க அப்படின்னா வேலையை எஸ்டாப்ளிஷ் பண்ணணும், புதுசாக இன்வெஸ்ட் தொடங்குறது அப்படின்னா பெரிய லெவலில் இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்க.
நான் புதுசாக ஒரு பிஸ்னஸ் பண்ணுங்க, பெரிய லெவலில் இன்வெஸ்ட் பண்ண போகிறேன், வேண்டாம், அது வந்து வேண்டாம் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஒரு ஜாப் சேர்றீங்க அப்படின்னா கொஞ்சம் யோசித்து ஒரு தடவைக்கு நாலு தடவை யோசித்து செய்யுங்க. அதாவது நான் செஞ்சிட்ருக்கேன் ஒரு தொழில், அந்த தொழிலை விட்டுட்டு நான் வேறு வேலைக்கு போகலான் இருக்கேன் அப்படின்னா யோசித்து செய்யுங்க. அதுக்கும் மேலே உங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்களோட சுய ஜாதகத்தை ஒரு முறை அனலைஸ் பண்ணிட்டு போங்க உங்கள் குடும்ப ஜோசியர்கிட்ட. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இதை ஒன்று மட்டும் ஃபாலோ பண்ணால் போதும், வேறு எந்த பிரச்சனையும் வேண்டாம். அதாவது வேறு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னா பெரிய லெவலில் பண்ணக்கூடாது. அதே மாதிரி புதுசாக ஏதாவது எஸ்டாப்ளிஷ்மெண்ட் அப்படின்னா உங்களோட சுய ஜாதகத்தை பரிசோதனை பண்ணிவிட்டு செக் பண்ணிவிட்டு அப்புறம் நீங்கள் போகணும். இது ரெண்டு மட்டும்தான். ஓகேங்களா? நெக்ஸ்ட் மீதிப்படி ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஜாப் வந்து ஆஸ் யூஷுவல் நல்லாவே போயிட்டுருக்கும். ஜென்மகுரு தான், ஜென்மகுரு வக்ரகதி அடைஞ்சிருக்கார். ஸோ நம்ம கவலைப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. நெக்ஸ்ட் வந்து பாருங்கள், லவ், ஃபேமிலி, ரிலேஷன்ஷிப் இதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னா ரெண்டாம் பாவத்தில் வந்து செவ்வாய். ரெண்டாம் பாவம்ன்றது என்ன? தன குடும்ப வாக்குஸ்தானம். தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் செவ்வாய் இருக்குது அப்படின்னாலே வீட்டில் நிறைய பிரச்சனை வரும். காரசாரமாக நம்ம வந்து பேசுவோம், கோவப்படுவோம். அதை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க, சரிங்களா? காரசாரம் விவாதங்களை அவரே ஏற்படுத்துவார். குடும்பத்தில் பிரச்சனை, குடும்பத்தில் சண்டை, குடும்பத்தில் குழப்பம், இதெல்லாம் செவ்வாய் பகவான் ஏற்படுத்துவார். ஏன்னா செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா குடும்பக்காரகன் கிடையாது, அவன் போர் கிரகம். அவன் வந்து பார்த்திங்கன்னா ஆறாம் பாவத்தில் இருந்தால் கூட ஓகே, ரெண்டாம் பாவத்தில் இருக்கிறது அப்படின்றது நம்மளுக்கு சரி வராது. அதாவது ருணரோக சத்ருஸ்தானத்தில் இருந்தால் கூட ஓகே, ரெண்டாம் பாவத்தில் இருக்கிறது அப்படின்றது குடும்பத்தில் நிம்மதி இருக்காதுங்க. ஏழாம் பாவத்தில் இருக்குன்னா பொன் புருஷன் பொண்டாட்டிக்குள்ள நிம்மதி இருக்காது. ஸோ அது வந்து ஒன்று நம்ம கொஞ்சம் காஷியஸாக இருக்கணும். நெக்ஸ்ட் வந்து பாருங்கள், சுக்கிரன் ஆறாம் பாவம். எப்போல்லாம் சுக்கிரன் ஆறாம் ஆறாம் பாவத்துக்கு வராரோ நெருக்கமானவங்க கூட ஒரு சண்டை வரும். புரியுதுங்களா? அதாவது நெருக்கமானவங்க, ரொம்ப நெருக்கமானவங்க, அது யாரு? ரெண்டாம் பாவத்துக்கு ஆறாம் பாவம் ஓகே அப்படின்னு தான் சொல்லலாம். பட் வந்து சுக்கிரன் ஆறாம் இடத்துல இருக்கிறது அப்படின்றது அம்மா பையன், அப்பா பொண்ணு, ஹஸ்பண்ட் ஒய்ஃபு, இல்லை எனக்கு ரொம்ப நெருக்கம் எங்கள் மாமா அப்படின்னு வச்சுக்கோங்களேன், எங்கள் சித்தப்பா அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவங்க கூட நம்மளுக்கு யார் ரொம்ப நெருக்கமோ அவங்க கூட சண்டையை ஏற்படுத்துவார். ஓகேங்களா? அந்த சண்டை வந்து பெரிய பெருசாக போகாது, கவலைப்படாதீங்க, அதுவே சார்ட் அவுட் ஆகிடும். நெக்ஸ்ட் வந்து பாருங்க, ரிஷபத்துக்கு இந்த மாதம் ரெண்டாம் இடத்துல செவ்வாய், ஆறாம் இடத்துல சுக்கிரன். இப்போ தான் அதை பற்றி சொன்னேன். அப்படி இருக்கிறதுனால பிரியமானவங்களோட சண்டை போடுறதுக்கான வாய்ப்பு நிறைய ஏற்படும். அந்த சண்டை போடுறதுக்கான வாய்ப்பை நீங்கள் தடுத்துக்கோங்க. அப்படின்னா என்னென்னா பிரியமானவங்க கிட்ட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதை தடுத்துக்கோங்க அப்படின்ற. அப்போ தானே நம்மளால சண்டை போடாமல் இருக்க முடியும். ஸோ அதை தடுத்துக்கோங்க. நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணாலே நம்மளுக்கு தான் ரெண்டாம் பாவத்தில் செவ்வாய் இருக்காரு, நம்ம ஆட்டோமேட்டிக்காக சண்டை போட ஆரம்பிப்போம். அவங்க ஒரு வார்த்தை சாதாரணமாக கேட்க போய் நம்ம அதுக்கு நீ ஏன் என்னை இப்படி கேட்குற, எப்படி கேட்கலாம், எதனால் கேட்ட, ஏன் கேட்ட, என்ன நினச்சின்னு கேட்ட அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய வந்து சினாரியோ க்ரியேட் பண்ணுவோம். அதனால் அது வேண்டாம் அப்படின்னு சொல்கிறோம். சரி, நெக்ஸ்ட் வந்து திருமண விஷயம் பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு செக்லிஸ்ட் வச்சுருப்பீங்க, அது முழுசும் சக்ஸஸ் ஆகாது. இப்போ நிறைய ரிஷபராசி அன்பர்கள் என்ன பண்ணுவாங்க, திருமணம் வரம் தேடுறோம் அப்படின்னாங்களே வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு பையன் ரிஷபராசி அவங்க வந்து பார்க்குறாங்க அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, பொண்ணு நல்ல கலராக இருக்கணும், பொண்ணு நல்லா அழகாக இருக்கணும், பொண்ணு கண்ணு நல்லா பெருசாக இருக்கணும், பொண்ணுக்கு முடி நீட்டாக இருக்கணும், பொண்ணு ரொம்ப அமைதியாக இருக்கணும், பொண்ணு ரொம்ப பாசமாக இருக்கணும், இப்படி பெரிய லிஸ்ட்டு வச்சுருப்பாங்க.
அந்த செக்லிஸ்ட் எல்லாமே ஃபுல்ஃபில் ஆகுமா? ஆகாது. நீங்கள் ஒரு ஐம்பது விஷயம் வச்சு ஒரு செக்லிஸ்ட்டு ஒரு பொண்ணை நீங்கள் மனசுக்குள்ளே கற்பனை பண்ணி வச்சுருக்கலாம். அந்த ஐம்பதும் ஃபுல்ஃபில் ஆகுமா? ஆகாது. ஒரு ரெண்டு மூணு தான் ஃபுல்ஃபில் ஆகும். உங்கள் மனசை வந்து நீங்கள் கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கணும். இதெல்லாம் சினிமாவில் தான்ப்பா நடக்கும், ரியல் வாழ்க்கை இது, இதெல்லாம் நடக்காது, எது கிடைக்குதோ அதை சந்தோஷமாக ஏற்றுக்கலாம் அப்படின்ற ஒரு மனநிலைமைக்கு நீங்கள் வந்துருங்க. வந்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு கிளிக் ஆகிடும், கவலைப்பட வேண்டாம். அந்த மொத்த லிஸ்ட்டோடு நீங்கள் தேடினீங்க அப்படின்னா இந்த மாதமும் கிளிக் ஆகாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் டென்த் ஆஃப் அக்டோபர் புதன் சுக்ரன் இணைவுக்கு அப்புறம் மாணவர்களுக்கு நல்லா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். டென்த் ஆஃப் அக்டோபருக்கு மேலே புதனும் சுக்ரனும் இணையறதுனால அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா படிக்கணுன்ற எண்ணம் ஃபஸ்ட்டு வரும். அந்த படிக்கிறதுக்கான சூழ்நிலையும் சேர்ந்து வரும், படிக்க ஆரம்பிப்பாங்க. நெக்ஸ்ட்டு சுக்ரன் பதிமூணாம் தேதி போயிடுறாரு. அதுக்கப்புறம் பதினாலாம் தேதி ஆதித்ய யோகம் வந்துடும். சூரியனும் புதனும் சேர்றதை வந்து பார்த்திங்கன்னா ஆதித்ய புத் யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க, அது வந்துடும். குரு ஃபர்ஸ்ட் ஹவுஸ். ஸோ உங்கள் டீச்சர் சொல்கிறத அப்படியே ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். ஏன்னா குரு பகவான் வந்து ஃபர்ஸ்ட் ஹவுஸில் இருக்காரு, புதனும் சூரியனும் சேர்க்க ஆதித்ய புத்தியோகம். இந்த காம்பினேஷன் வந்து என்னென்னா நம்மளா முடிவு பண்ணி பண்ணுறதை விட நம்மளோட ஆசான், நம்மளோட டீச்சர், இப்போ ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்கன்னா டீச்சர்ஸு, காலேஜ் படிக்கிற பிள்ளைங்கன்னா லெக்சர்ஸு, அதே மாதிரி ப்ரொஃபஸர்ஸு, இல்லை உங்கள் வீட்லேயே உங்களோட மென்டார் யாராவது இருப்பாங்க பார்த்தீங்களா, அதை சொல்லி நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னா, நம்ம வீட்லேயே இப்போ நம்ம ஏதோ ஒன்று டாக்டர் படிக்கிறோம், நம்ம வீட்டில் ஒரு டாக்டர் இருப்பாங்க, அவங்க சொல்கிறத அப்படியே ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னா பக்காவாக சக்ஸஸ் ஆகிடும், எந்த விதமான கவலையும் இல்லை. சரிங்களா? அடுத்து பெண்கள், பெண்கள் ஒர்க்கிங் உமனு, பெண்கள் வந்து ஒர்க்கிங் உமனாக இருந்தாலும் சரி, ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, ஃபேமிலிக்குள்ளே நிறைய சேலஞ்சஸ் இருக்கும் பார்த்தீங்களா, குழப்பங்கள் நிறைய இருக்கும், பிரச்சனைகள் நிறைய இருக்கும். அதை நீங்கள் நேருக்கு நேர் நின்று ஃபேஸ் பண்ணக்கூடிய காலம் இந்த ஒரு மாத காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் ரொம்ப பிஸியாக இருப்பீங்க. அதனால் என்ன பண்ணணும், ஒரு விஷயம் அப்படின்னா அதை பிளான் பண்ணுங்க, அதுக்கு வந்து கரெக்டாக ஷெட்யூல் போடுங்க, அதுக்கப்புறம் அதை ஃபாலோ பண்ணுங்க, அதை ஒர்க் அவுட் பண்ணுங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட பிஸினஸை நீங்கள் குறைக்க முடியும். நீங்கள் இதே மாதிரி கான்ஸ்டண்ட்டாக இந்த மாதம் ஃபுல்லாக எக்ஸசிவ் பிஸியாக இருந்தீங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதிகப்படியான மன உளைச்சல் வரும், ஸ்ட்ரெஸ் அதிகமாகிடும், அதனால் ஹெல்த் இஷ்யூஸ் வரும். ஸோ இதை கரெக்டாக வந்து பிளான் பண்ணி செய்யுங்க. சொல்லுவாங்க பார்த்தீங்களா, எந்த ஒரு விஷயத்தையும் பிளான் பண்ணாமல் செய்யக்கூடாது அப்படிம்பாங்க. அந்த மாதிரி நீங்களும் எந்த ஒரு விஷயத்தையும் இந்த மாதம் பிளான் பண்ணாமல் செய்யக்கூடாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, அதுக்கடுத்து வேலை செய்யும் போது என்ன ஆகும்? இப்போ வேலை செய்கிறவங்களுக்கும் ஆட்டோமேட்டிக்காக குடும்பத்துலேயும் எப்படி ஒரு காம்ப்ளிகேஷன் இருக்கா, வேலை செய்கிற இடத்துலையும் வந்து காம்ப்ளிகேஷன்ஸ் ஜாஸ்தி வரும். ஏதாவது ஒன்று வரும், அவன் சொன்னால் இவன் சொன்னால், பெரிய லெவலில் இல்லை, சின்ன சின்ன விஷயங்கள், சின்ன சின்ன ஊடல்கள் இருக்கும் வேலை செய்கிற இடத்துலையும். அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அப்படியே சமாளிங்க. ஒன்று ஓகே அப்படின்னு ஈஸியாக சிரிச்சுட்டு கூலாக சமாளிங்க. இல்லையா கண்டுக்கவே கண்டுக்காதீங்க, இக்னோர் பண்ணுங்க. அதுக்கும் மேலே வந்து பார்த்திங்கன்னா உங்கள் மனசை நீங்கள் அமைதி பண்ணுறதுக்கு என்ன ஆப்ஷன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கோயிலுக்கு போங்க, தியானம் பழகுங்க, மைண்டு ஃப்ரீயாக வச்சுக்கோங்க, சரிங்களா? அப்போ தான் ஹெல்த் இஷ்யூஸ் வராது. நெக்ஸ்ட்டு ஹெல்த், அதாவது நான் பார்த்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா குரு ஜென்மத்தில் இருக்கும்போது கழுத்து வலி, வயிற்று வலி, தொண்டை சம்பந்தமான பிரச்சனைகள் இதெல்லாம் நிறைய வரத்துக்கு வாய்ப்பு உண்டுங்க. பெரு பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜாதக ரீதியாக குரு பகவான் வந்து வயிறு பகுதியை வந்து ஆட்சி புரிகிறவர் அப்படிம்பாங்க. பிறப்புறுப்பு பகுதியை வந்து பார்த்திங்கன்னா சுக்கிர பகவான், பிறப்புறுப்பு கீழே இருக்க பகுதியை வந்து பார்த்திங்கன்னா அதாவது கால் பகுதியை வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான், இப்படி தான் சொல்லுவாங்க. அப்போ அந்த வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் நிறைய வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் நிறைய வரதுனால நெஞ்சு கொளுத்துறது, நெஞ்சு கரிக்கிறது, தொண்டை புண்ணாயிடுறது, த்ரோட் இன்ஃபெக்ஷன் இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா ஹெல்த் நல்லா இருக்கணும் அப்படின்னாலே மைண்டை கம்ப்ளீட்டாக ஃப்ரீ ஃப்ரீ பண்ணிக்கோங்க. ரிஷபம் வந்து பார்த்திங்கன்னா எதையாவது ஒன்று போட்டு குழப்பிட்டே இருப்பாங்க. குடும்பத்தில் ரெண்டாம் பாவம் செவ்வாய் காம்ப்ளிகேஷன்ஸ் ஏற்படுத்திகிட்டே இருப்பார். அப்படியே சைலண்ட்டாக அப்படியே நீங்கள் சமாளிச்சிங்க அப்படின்னா இந்த மாதம் ஈஸியாக கடந்து போகும். வாழ்த்துக்கள்.